ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஐந்து. யத்ருச்சயா லோகம் இமம் பிராபிதக கர்மபீர்பிரமன் ஸ்வர்க அபவர்கயோர்த்வாரம் திரஷ்டாம் புனரஷ்ய ச. டிரான்ஸ்லேஷன். விரும்பத்தகாத பௌதீக புலன் இன்பத்தின் காரணத்தால் காலப்போக்கில் எனது கர்மங்களால் விளைந்த பரிணாமத்தின் மூலமாக இந்த மனித ரூபத்தை நான் பெற்றேன். இந்த மனித ரூபத்தினால் என்னை ஸ்வர்கலோகங்களுக்கோ முக்திக்கோ தாழ்ந்த உயிரினங்களுக்கோ அல்லது மீண்டும் மனித பிறவிக்கோ அழைத்துச் செல்ல முடியும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். திரஸ்சாம் என்ற சொல் வீழ்ச்சியடைந்த வாழ்வை குறிக்கிறது. மனித வாழ்வானது மிகச்சிறந்த வாழ்வை மேற்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை தருகிறது. ஸ்வர்க்கத்திற்கோ அல்லது அபவர்க்கத்திற்கோ தன்னுடைய மனித வாழ்வை ஒருவன் உபயோகிக்காவிட்டால் அவன் நாய் பன்றிகளைப் போன்ற மிருகங்களின் இழிவடைந்த வாழ்வுக்கு மீண்டும் விழுந்து விடுகிறான். ஆகவே அறிவுள்ள ஒரு மனிதன் மேலுலகங்களுக்கு தன்னை உயர்த்தி கொள்வதா அல்லது இந்த பரிணாம முறையிலிருந்து தன்னை விடுவித்து கொள்வதற்கு தயார் செய்வதா அல்லது பரிணாம வளர்ச்சி அல்லது பரிணாம வீழ்ச்சி என்ற உயர்ந்த மற்றும் தாழ்ந்த பிறவிகளில் மீண்டும் பிரயாணம் செய்வதா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஒருவன் பக்தி மார்க்கத்தில் செயல்பட்டால் அவன் மேலுலகங்களுக்கு உயர்த்தப்படுவான் அல்லது முக்தியடைந்து ஆன்மீக உலகத்திற்கு செல்வான். இந்த இரண்டும் பக்தி மார்க்கத்தில் ஒருவன் செயல்படவில்லை என்றால் அவன் நாய் பன்றி போன்ற மிருகங்களு மிருகங்களின் உயிரினங்களுக்கு இழிவடைவான். யாந்தி தேவவிரதா தேவான் என்று ஸ்ரீமத் பகவத்கீதை ஒன்பதாம் அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது பதம் விளக்குவது போல மேலுலகங்களுக்கு அதாவது தேவலோகம் அல்லது ஸ்வர்கலோகங்களுக்கு ஏற்றம் பெற விரும்புபவர்கள் அதற்காக தங்களை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அதுபோலவே முக்தி பெற்று ஆன்மீக உலகத்திற்கு திரும்பிச் செல்ல விரும்புபவனும் அந்த நோக்கத்திற்காக தன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். ஆகவே இந்த கிருஷ்ண பக்தி இயக்கமானது மனித சமுதாயத்திற்கு கிடைத்துள்ள மிகச்சிறந்த வரப்பிரசாதமாகும். ஏனென்றால் ஆன்மீக உலகத்திற்கு திரும்பிச் செல்லும் இந்த வழிமுறையை இந்த இயக்கம் மிக தெளிவாக போதிக்கிறது. மூன்று ஜட இயற்கை குணங்களுடன் சகவாசம் கொள்வதால் வெவ்வேறு வகையான உடல்கள் அடையப்படுகின்றன. காரணம் குணசங்கோஷ்ய சத் அசத் யோனி ஜன்மசு என்று பகவத்கீதையில் பதிமூன்றாம் அத்தியாயம் இருபத்தி இரண்டாவது பதத்தில் பகவான் கூறுகிறார். இந்த பிறவியில் சத்வம், ரஜஸ், தமஸ் ஆகிய பௌதீக குணங்களுடன் சகவாசம் கொள்வதற்கேற்ப அடுத்த பிறவியில் ஒரு குறிப்பிட்ட உடலை ஒருவன் பெறுகிறான். ஜீவராசி நித்தியமானவன் என்றாலும் ஜட இயற்கையினுடனான சேர்க்கையின் காரணத்தால் அவன் பல்வேறு உயிரினங்களில் பிறக்க வேண்டிய நிலையில் வைக்கப்படுகிறான் என்பதை நவீன நாகரீகம் அறிவதில்லை. நவீன நாகரீகம் இயற்கையின் சட்டத்திட்டங்களை அறியாததாகவே உள்ளது. பிரகிருதே கிரியமானானி குணைஹ கர்மாணி சர்வஷ அகங்கார விமூடாத்மா கர்த்தா அகமிதி மன்யதே என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் மூன்றாம் அத்தியாயம் இருபத்தி ஏழாவது பதத்தில் பகவான் கூறுகிறார். அதாவது மூன்று ஜட இயற்கை குணங்களின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டுள்ள குழப்பமடைந்த ஆத்மா உண்மையில் இயற்கையால் நிறைவேற்றப்படும் செயல்களுக்கு தானே கர்த்தா என்று எண்ணுகிறான் என்பதே இந்த ஸ்லோகத்தின் பொருளாகும். ஒவ்வொரு ஜீவராசியும் ஜட இயற்கையின் உறுதியான சட்டங்களின் முழு கட்டுப்பாட்டில் இருக்கிறான். ஆனால் அறிவற்றவர்கள் தங்களை சுதந்திரமானவர்கள் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் சுதந்திரமானவர்கள் அல்ல. முட்டாள்தனமான ஒரு நாகரீகம் மிகவும் ஆபத்தானதாகும். ஆகவே இயற்கையின் கண்டிப்பான சட்டங்களுக்கு மக்கள் முழுமையாக கட்டுப்பட்டுள்ள நிலையை அவர்களுக்கு உணர்த்த இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் முயற்சி செய்து வருகிறது. இவ்வாறாக கிருஷ்ணரின் புற சக்தியான மாயா சக்திக்கு மக்கள் பலியாவதிலிருந்து அவர்களை காப்பாற்ற இந்த இயக்கம் முயன்று வருகிறது. பௌதீக சட்டங்களுக்கு பின்னால் பரம ஆளுநரான ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கிறார். மயாத்தக்ஷேன பிரகிருதீக சூயதே ச சராச்சரம். ஆகவே கிருஷ்ணரிடம் ஒருவன் சரணடைவானாயின் மாம் ஏவையே பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்திதே, அவன் உடனடியாக பௌதீக சக்தியின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்கப்படுவான். சா குணான் சமதீத்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே. இதுவே வாழ்வின் குறிக்கோளாக இருக்க வேண்டும்.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.